பாகற்காய் கிரேவி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதும் பாகற்காய் வறுக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்போவும் சேர்க்குற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நான் 2 பாகற்காயை உள்ளே இருக்கிற விதை நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், பாகற்காய் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இப்போ நம்ம இதை ஒரு தனியாக தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அது கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நான் 2 தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா கொதித்து வந்ததும் இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். இது கூடவே இந்த சைஸ் புளியை நான் 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் பாகற்காயை சேர்த்துக்கலாம். பாகற்காயை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் லாஸ்ட்டாக தேவைப்பட்ட கொஞ்சமாக சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பாகற்காய் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான பாகற்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.